தவெக சார்பில் புதுச்சேரியில் நடைபெறவுள்ள மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க தவெக தலைவர் விஜய் நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் புதுச்சேரியில் பொதுக்கூட்டமானது இன்று நடைபெறுகிறது. வாகனத்தில் நின்றபடி பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிருக்கிறார் விஜய். நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க சென்னையிலிருந்து புதுச்சேரி புறப்பட்டிருக்கிறார் விஜய். தவெக சார்பில் புதுச்சேரியில் நடைபெறவுள்ள மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க தவெக தலைவர் விஜய் நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். கடும் கட்டுப்பாடுகளுடன் புதுவையில் தவெக பொதுக்கூட்டமானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. புதுச்சேரிக்கு சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்புடன் சாலை மார்க்கமாக செல்கிறார் விஜய். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெபர்சன். ஜெபர்சன், முழு விவரங்கள் என்ன?
புதுச்சேரியில் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் நடக்கக்கூடிய மக்கள் சந்திப்பிற்காக நடிகர் விஜய் தற்போது தனது நீலாங்கரை இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். இன்று காலை பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்கு உள்ளாக அந்த மக்கள் சந்திப்பு நடத்துவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் புதுச்சேரி அரசு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் தற்போது தவெகவினுடைய தலைவர் விஜய் தனது நீலாங்கரை இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். அவர் சாலை மார்க்கமாக புதுச்சேரிக்கு இன்னும் இரண்டு மணி நேரத்துல அங்கு வந்து சேர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வழக்கமாக அவர் வரக்கூடிய பாதுகாப்பு பாதுகாப்போடு தற்போது சாலை மார்க்கமாக செல்ல தொடங்கி இருக்கிறார். குறிப்பாக ரேஞ்ச் ரோவர் கருப்பு கலர் கார்ல விஜய் புறப்பட்டு தனது நீலாங்கரை இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். வழக்கமான சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு, அதே போல பவுன்சர்கள் கார்கள் முன்னும் பின்னும் செல்ல விஜயனுடைய வாகனம் தற்போது இசிஆர் சாலையில் புதுச்சேரியை நோக்கி புறப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக விஜய் தவெக சார்பில் ரோடு ஷோ நடத்துவதற்கு புதுச்சேரி அரசிடம் அனுமதி கோரப்பட்டிருந்தது. ஆனால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில அந்த பாதுகாப்பு வழங்க முடியாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.